தொடக்க நூல் அதிகாரம் 17 இறைவார்த்தை 1. ஆபிராமுக்கு வயது 99 இருந்த பொழுது ஆண்டவர் அவருக்கு தோன்றி, நான் எல்லாமல்ல இறைவன், எனக்கு பணிந்து நடந்து மாசற்றவனாய் இரு. ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் ஆபிராமை பார்த்து சொல்லுகிறார், எனக்கு பணிந்து மாசற்றவனாயிரு, உன் தூய்மையை காத்துக்கொள், உன் பரிசுத்தத்தை காத்துக்கொள், உன் உத்தமத்தனத்தை காத்துக்கொள், ஏனென்றால் நான் உன்னை ஆசிர்வதிக்கப் போகிறேன். நான் உன்னை ஆசீர்வதிப்பதற்காக வரும் பொழுது நீ அசுத்தமாக இருந்தால், பாவத்தில் இருந்தால், பலவீனத்தில் இருந்தால், தீமையில் இருந்தால், தீய காரியங்கள் இருந்தால் என்னால் உன்னை ஆசிர்வதிக்க முடியாது. ஆகவே தான் சொல்லுகிறேன், உன் தூய்மையை காத்துக்கொள், மாசற்றவனாயிரு. நீ எதிர்பார்க்காத ஆசீர்வாதம், ஆச்சரியமான அதிசயமான அற்புதமான காரியத்தை நீர் பார்க்க போகிறாய் என்று கடவுள் ஆபிரகாமுக்கு சொல்லுகிறார். ஆம், அன்பார்ந்தவர்களே, அதே காரியத்தை இன்று நமக்கும் சொல்லுகிறார், உங்களுக்கும் சொல்லுகிறார். நான் உன்னை ஆசீர்வதிப்பதற்காக வரும் பொழுது நீர் ஒருவேளை அந்த பலவீனத்திலே, அந்த பாபத்திலே, அந்த அசுத்தத்திலே, அந்த தீமையிலே இருந்தால் என்னால் உன்னை ஆசீர்வதிக்க முடியாது. ஆகவேதான் நீர் உன் உத்தமத்தனத்தை காத்துக்கொள். இணை சட்டம் அதிகாரம் 23 இறை வார்த்தை 14. ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை காக்கவும் உன் பகைவர்களை உன்னிடம் ஒப்படைக்கவும் பாளையத்துக்குள்ளே உலா வருகிறார். அவர் உன்னிடத்தில் கழிவை கண்டு உன்னை விட்டு விலகாதவாறு உன் பாளையம் தூய்மையாக இருக்கட்டும். ஆக உன் பாளையம் தூய்மையாக இருக்கட்டும், உன் இருதயம் தூய்மையாக இருக்கட்டும், உன் வீடு தூய்மையாக இருக்கட்டும், உன் வாழ்வு தூய்மையாக இருக்கட்டும். எத்தனை முறை ஆண்டவர் உங்களை தேடி வந்திருப்பாரோ, உங்கள் வீட்டை சுற்றி வந்திருப்பாரோ, எத்தனை முறை உங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க வந்திருப்பாரோ. நீங்கள் கேட்ட ஆசீர்வாதத்தை கொடுக்கலாம் கொடுக்கலாம் என்று மீண்டும் மீண்டும் இயேசு உங்களை தேடி வந்திருக்கலாம். ஆனால் அந்த பலவீனத்தை பார்த்து, அந்த பாவத்தை பார்த்து ஆசீர்வதிக்காமல் மீண்டும் கடவுள் இயேசு திரும்பி சென்று இருந்திருப்பார்.
ஆகவே இந்த தவக்காலத்திலே நாம் தூய்மையை காத்து கொள்வோம், பரிசுத்தத்தை காத்து கொள்வோம். இனி இந்த பாவம் வேண்டாம், பலவீனம் வேண்டாம், அந்த பாவ உறவு வேண்டாம், பாவ பேச்சு வேண்டாம், தீய பழக்க வழக்கங்கள் வேண்டாம் என்று நாம் ஒரு முடிவு எடுத்து புதிய வாழ்வு வாழ்வோம், பரிசுத்த வாழ்வு வாழ்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க தயாராக இருக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதிப்பதற்கு ஒரு நொடி போதும், ஒரு நொடி போதும். ஆசீர்வாதத்தை தயாராக வைத்திருக்கிறார். அதற்கு நாம் தகுதியாக இருக்கிறோம் அதை பெற்றுக்கொள்ள. ஆபிரகாமிற்கு வயது 99 ஆகிவிட்டது. இனிமேல் பிள்ளை பெற முடியும் என்கின்ற அந்த எண்ணமே இல்லாமல் போய்விட்டது. முடியாத காரியம் அது. இந்த வயதிலே பிள்ளை பெறுவது ஒரு முடியாத காரியம். ஆனால் கடவுளால் எல்லாம் முடியும். கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை. நாம் மட்டும் பரிசுத்தத்தை காத்து கொண்டோம் என்றால் நம் மூலமாக பெரிய காரியங்களை செய்வார் ஆண்டவர். ஆபிரகாமருக்கு 100 வயதிலே அவருக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து அவரை ஆசீர்வதிக்கிறார். ஈசாக்கு என்கின்ற மகனை கொடுக்கிறார். பெரிய அற்புதம், ஆச்சரிய காரியம் உங்கள் வாழ்விலே அது நடக்கப் போகிறது. உங்கள் வாழ்விலும் அதே விதமாக பெரிய அற்புதம், பெரிய ஆச்சரிய காரியங்கள் இந்த தவக்காலத்திலே நீங்கள் பார்க்க போகிறீர்கள். ஆனால் நாம் செய்ய வேண்டியது பரிசுத்தத்தையும் உத்தமத்தனத்தையும் தூய்மையையும் காத்துக்கொள்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? நன்றி இயேசப்பா, அந்த அருமையான செய்திக்காக நன்றி இயேசுவே. ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவனே, 100 வயதில் அவருக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தவரே, உமக்கு நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. எங்கள் வாழ்விலும் ஆண்டவரே அற்புதத்தை செய்வீராக, ஆச்சரிய காரியங்கள் செய்வீராக ஆண்டவரே. ஏதோ மருத்துவர் இந்த வியாதியை இந்த வியாதியை சுகமளிக்க சுகப்படுத்த முடியாது என்று சொல்லிவிட்டார். ஆண்டவரே இயேசுவே, இந்த காரியம் நடக்காது என்று சொல்லிவிட்டார்கள். ஆண்டவரே, உமக்கு தான் எல்லாம் முடியும், உம்மால் எல்லாம் கூடும், உம்மால் எல்லாம் கூடும். ஆண்டவரே இயேசுவே, எங்களை ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுங்க, உள்ள சுகத்தையும் ஆன்ம சுகத்தையும் கொடுங்க இயேசப்பா. இந்த ஜெபத்தை எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன், ஆமேன்.